அம்மா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
மகனே, உன்னை பார்த்தா சாமியார் வேஷத்தோடு இருக்கிறாய்.
என்னை பார்த்தா சாமியார் மாதிரி தெரியுது.
ஆமா, 16 வயசு இருக்கும்.
எனக்கு என்ன வயசு? இந்த வாலிப வயசுல அம்மா என்ன இந்த கோலம் செய்ய எத்தனை நாள் காத்திருந்தா,
ஆமா மகனே, என்னை இந்த கோலங்கைய எத்தனை நாள் காத்திருந்தார்,
என்ன இந்த கோலம் செய்ய எத்தனை நாள் காத்திருந்தார்,
என்னை இந்த கோலங்கைய எத்தனை நாள் காத்திருந்தார்,
அடி எத்தனை நாள் காத்திருந்தாய் ஈஸ்வரியே லோக மாதா.
எத்தனை நாள் காத்திருந்தான் இப்பரிய லோகமாக.
அம்மா, இதுக்கு மேல போகட்டா, இதை என்ன கைவிட்டு போகாத நான் சொல்ல போறேன்?
கிடையாது.
அது ஒண்ணும் கிடையாது. நான் போயிட்டு வரட்டாமா?
அப்பா மகனே காத்தமுத்து, நீ கழுமாரத்துக்கு போவது உண்மையா இருந்தால் என்னிட்ட சத்தியம் செய்து கொடுத்து போட கண்ணு.
சத்தியம் பண்ணணுமா?
ஆமா, எதற்காக கேட்கறது தெரியுமா?
ஏன்?
நீ கழுமரம் போகும்போது ஆரியும் அதை விட அழகான பொண்ணு அங்க வருவா, அவ கூடவே போயிட்டான்னு போயிடுவேன், உன்னை நம்ப கிடையாது. அதுதான் சத்தியம் கேட்கிறேன்.
அம்மா, நீ கொல்லி கண்ணி அம்மா,
மகனே, மகனே,
ஓடி நீரி அம்மா, ஆடி நீரி அம்மா,
அம்மா தாயாரே
நீ கோபாலே அம்மா, நீ தங்கையாச்சே
சொல்லிக்கடே அம்மா நீ அம்மா
நீரி அம்மா, அடி சண்டாளி
நீ அம்மா கோபாலே அம்மா தங்கையாட்டே.
அம்மா.
மகனே,
ஒரு பெண்ணை தொட்டு கழுவுக்கு போறான், இவளை விட அழகான பொண்ணு வயில வந்தா அவன் கூட கூட்டாலும் போடுவான்.
ஆமா போயிடுவான்.
அப்படி என்று என் மீது நம்பிக்கை இல்லாமல் என்ன சத்தியம் பண்ணி போடான்னு சொல்றம்மா.
ஆமா இல்லாமல் ஆமா மகனே,
அம்மா, நான் சத்தியம் செய்தே போகிறேன்.
ஆமா
ஆனா நீ எனக்கு தாய் அல்ல, உனக்கு நான் பிள்ளை கிடையாது.
ஆமா
இந்த கடுகு மரத்திலே ஏறி நான் செத்தாலும் செத்து போறம்மா.
கிடையாது. ஆமா
மகமாரியாவே
மாரியாரே
செம்மையாக விளைந்தாரம்மா.
செத்தாலும் செத்து போறம்மா மகன் மாரியாரே, செல்லையா
மாண்டாலும் மாண்டு போறம்மா மகமாரியாரே, மரியாரே,
மாரியாரே,
மங்கையர் விடைந்தாரம்மா.
மாண்டாலும் மாண்டு
மரத்திலே ஏறி செத்தாலும் பரவாயில்லை. ஆனா தரைக்கு மேல வெள்ளம் போன முறைக்கு ஜான் போனா என்ன, மயம் போனா என்ன?
என்ன?
இந்த மாதிரி சாமியார் கோலத்திலேயே என்கிட்ட சத்தியம் கேட்கறியே, நீ எல்லாம் ஒரு தாயா?
ஆமா. தாயா.
ஒரு புள்ள மேல நம்பிக்கை வைக்கணும்.
ஆமா.
அப்பதான் அந்த புள்ள வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்.
இருக்கும்.
கழுவுக்கு போறான், ஒரு பொண்ணு அழகா வந்தா அவன் கூடயே போட்டாலும் போடுவான் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு போறான்னு சொல்றம்மா.
போயிடுவான். ஆமா.
நீ கொல்லி கண்ணி, இரும்பு குண்டி உள்ளவள்,
ஆமா. ஆமா.
நீ தாயே கிடையாது.
கிடையாது.
சரி, சத்தியம் பண்ணிட்டு போகுமோ?
ஆமா.
அம்மா அப்போ ஆகாயம் சாட்சியாக பைவேறி வீடும் வாரை ஒரு கண்ணியாரை சேருவதில்லை.
மகனே.
ஆகாயவாணி சாட்சி உமாதேவி அறிய கழுகு மரம் ஏறி இறங்கு வரை எந்த பொண்ணு முகத்திலையும் முழிப்பதே கிடையாது.
ஆமா. அடியே. ஆமா.
இது உன் மீது சத்தியம்.
கிடையாது.
போதுமா?
போதும், போயிட்டு வாடா மகனே.
இப்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
பார்த்தா மகமாரி
ஆமா.
மகனே, பயப்படாத போயிட்டு வா. நான் பார்க்கிறேன்.
என்னடா பாக்குறது? கழுவுல ஏறி செத்த பிறகு அம்மா என்ன பார்க்க போகுது? சரி, பார்க்கட்டும் விடு.
ஆமா.
அப்படி என்று காத்தவராயசாமி சந்தோஷமாக கழுமரத்துக்கு அவ கழுமரத்தை தேடி வரார்.
ஆமா.
அவ காத்தவராய சுவாமி கழுமரத்துக்கு வரும் பொழுது மலையாள சிங்கம் தான் முன்ன முன்ன வந்து மறிக்கிறான். ஏய், சின்ன வயசு முடியாது.
அவர் தான் சாமி ஆடிட்டு இருக்காரு.
தண்ணி எங்கடா குடிக்க தண்ணி தெரியுது?
ஏ பாட்டில் தண்ணி எங்கே பாது?
காத்தவராய சாமி கழுவுக்கு போகும் பொழுது மலையாள சிங்கம் வந்து வழிமறிக்கிறார்.
ஆமா.
இப்படி மாதிரி அண்ணா
அண்ணா
அண்ணா, எவ்வளவு நாளா என் கூட ஜாலியா இருந்தேன்.
அண்ணா, இவ்வளவு நாள் ஜாலியாக இருந்தாய்.
இப்ப என்னன்னா சாமியார் வேஷத்தோடு இருக்கிறாய்.
என்னடா சாமியார் வேஷத்தோடு இருக்கிறாய்?
என்னடா உனக்கு இந்த வேஷம்?
என்ன அந்த வேஷம்?
தம்பி, நம்ம அண்ணன் நம்ம கூட இருந்தாரு, இன்னைக்கு சாமியார் மாறி போறாரு அப்படி என்று என்ன வழி மறித்து கேட்கிறாய் தம்பி.
ஆமா. அண்ணா.
தம்பி, அட தம்பி சின்னானே, இதற்கு நான் என்ன செய்வனடா?
தம்பி சின்னாரே.